வணக்கம், நான் உங்கள் vastu balachandran. தொடர்ந்து நம்முடைய சேனலில் கனவு பலன்களை பற்றி பதிவு செய்து கொண்டு வருகிறோம். அந்த வரிசையில் இன்றைய தலைப்பு அனகோண்டா பாம்பை கனவில் கண்டால் என்ன பலன். அதாவது உங்களுடைய கனவுல அனகோண்டா பாம்பு தண்ணீரில் நீந்தி கொண்டு போகிற மாதிரிக்க ஒரு கனவு வருது. இந்த கனவு காணும்போது சற்று எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். காரணம், உங்கள் கூட இருக்கவங்களே உங்களுக்கு வந்து துரோகம் செய்வாங்க, எதிரியாக மாறுவாங்க, உங்களுக்கு கெடுதல் பண்ணுவாங்க. அனகோண்டா பாம்பு ஒருத்தரை வந்து தாக்கிறதுக்காக வருது, நீங்கள் அவரை காப்பாற்றிடுறீங்க அப்படின்னா அது நல்ல கனவு தான். நீங்கள் எந்த செயல் செய்தாலும் உங்களுக்கு நல்லதே நடக்கும். அனகோண்டா பாம்பு ஒரு மரத்தில் தொங்கிக்கிட்டு இருக்க மாதிரிக்க ஒரு கனவு. நீங்கள் இந்த மாதிரி கனவு காணும்போது முயற்சி செய்து கொண்டே இருந்தால் வாழ்க்கையில் முன்னேற்றம் ஏற்படும். அனகோண்டா பாம்பு உங்களை துரத்துவது போல் ஒரு கனவு வருது அப்படின்னா எந்த ஒரு காரியத்திலையும் முன்னெச்சரிக்கையாக இருக்க வேணும். செயல்பாடில் ரொம்ப கவனம் தேவை. அனகோண்டா பாம்பு உங்களை சுற்றி கொள்கிற மாதிரிக்க ஒரு கனவு வந்ததுன்னா நீங்கள் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். மிகப்பெரிய ஆபத்துகள் வரக்கூடும். அனகோண்டா பாம்பு இறந்து கிடப்பது போல ஒரு கனவு வருது அப்படின்னா உங்களுக்கு நல்லதாக நடக்கும், கெட்டது எதுவும் நடக்காது. அனகோண்டா பாம்பு உங்கள் வீட்டு மேலே இருக்க மாதிரியும் அல்லது உங்கள் வீட்டுக்குள்ளே வர்றது மாதிரி ஒரு கனவு கண்டீங்க அப்படின்னா உங்களுக்கு பக்கத்து வீட்டுக்காரரோட இடையூறுகள் உங்களுக்கு ஏற்படும். நன்றி, வாழ்க வளமுடன்.